பெரியார் விநாயகர் சிலையை உடைத்தார். அப்புறம்தான் ஒவ்வொரு இடத்துலையும் விநாயகர், தெருவுக்கு 4 விநாயகர் உண்டு. அப்போ ராஜாஜி கூட சொன்னார், பெரியாரை நான் இன்னொரு ஆழ்வாராக மாற்றுகிறேன்னு சொன்னார். ஏன்னா அவ்வளோ விநாயகர் சிலை அதுக்கப்புறம் வந்துடுது. பெரியார் என்ன நினைச்சார், இந்த கடவுளை வச்சுட்டு தான் பிராமணன் ஏமாத்துறான், இந்த கடவுளே இல்லைன்னுட்டா இந்த பிராமின் டாமினேஷன் போயிடும் அப்படின்னு அவர் பிராமின் எதிர்ப்புக்காக நினைச்சார். அது தப்பு, தலைகீழாக புரிஞ்சுட்டார். எந்த கடவுளும் பிராமண கடவுள் இல்லையே. ராமர் சத்திரிய, கிருஷ்ணர் யாதவர், பரமசிவன் என்ன ஜாதின்னு யாருக்கும் தெரியாது. பிராமணன் தான் எல்லாத்தையும் எழுதி இந்த மாதிரி எல்லாம் பொய்யா சிருஷ்டி பண்ணி வச்சிருக்கான்னா ஏன் அவன் ஒரு பிராமணனை கூட அவன் தெய்வமாக மாற்றலை? இன்னைக்கு வந்து சொசைட்டியில் பிராமின் நான் பிராமின் அப்படின்னு வந்து போச்சு. பிராமணன் சூத்ரன் அப்படி, நான் பிராமினுக்கு தமிழில் சூத்ரன் சொல்லிட்டாங்க. அதில் எல்லா மற்ற சத்திரியன் வைசியன் சூத்ரன் எல்லாம் அடக்கம் அதில். இது பிரிட்டிஷ் ரூலுக்கு அப்புறம் வந்ததுன்னு நினைக்கிறேன் நான், இந்த மாதிரி ஒரு வக்ரம். அப்படி பார்த்தா இன்னைக்கு கடவுளாக இருக்கிறது பூரா சூத்திரன் தான் இன்னைக்கு இருக்கிற இதுபடி எடுத்துட்டா. அதுலேருந்து இதெல்லாம் பொய் இல்லை.